சாப்பாடு எடுத்துருவாங்க.
சாப்பிடுங்க குருநாதா.
இருந்தார். பொங்கலையே தொன்னையில் வாங்கி தின்னுக்கிட்டே இருக்கிறது அங்கே.
உங்களை போட்டா ரொம்ப நேரம் எடுத்துக்கிருக்காரு வீடியோ.
ஆ அதான் கலர் கேமரா எடுத்து இது கேசட்டு தயாரிக்கலாம்.
தயாரிக்கிறாங்க அவங்க.
ஆமாம், கே இது மாற்றி மாற்றி அமைப்பு வரும் போல இருக்கு.
ஆமா
கொஞ்சம் சட்டைக்கு க கலரு போகாட்டி சத்தம் போடுவாங்க. துணி கடைக்கு அனுப்பிடுங்க. வெள் வெள்ளாள் வெளுக்கிற வருங்க.
ஆ
கழுதையை பிடிச்சி கட்டிடுவாங்க. கட்டிக்கிட்டு இந்த துணிக்கு கலரு ஏற்றுறது தான் வேலை. சாயத்தை சூட்டோடு கொதிக்கிறதுல கலரு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. கலர் ஏறிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். சாமிக்கு கலரு இந்த பொம்மைக்கெல்லாம் இருக்குல்ல, அரசு அசூரருக்கு கலரு ஏறுறது கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமாப்பா. ஆ
கோயில் அமைப்புனால அது.
வீட்டுக்கு ஒரு ட்ரிப்பு வாங்கல, வீட்டுக்கு ஒரு ட்ரிப்.
உங்கள் பேர் அருள் பாண்டியனா சரவணனா?
சரவணன்.
அங்கே வந்தீங்க, ராஜீவ்காந்தி வீட்டுக்கிட்டே வந்தீங்க.
ஆ
பஸ் ஸ்டாண்டு போல, எம்ஜிஆர் தான் விடுவார் போல.
அங்கே பஸ் ஸ்டாண்டு தான் பார்த்தேன் முத முத.
ஆ அவங்க சாப்பாடை கொண்டுக்கிட்டு வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆ சரி, நான் போய் வேலை பார்க்குறேன்.
வேலை கனமான ஆ நல்ல ஆள், அதனால தான் வேலை பார்க்குறாரு.
சாமிம்மா சாமி, மழை வருமா?
வேலையை வந்து கெடுக்குது. ஏன் ஏன்
மழை எத்தனை நாளைக்கு வரும்?
என்னன்னு தெரியல. உங்கள் உங்கள் அபிப்பிராயம் என்ன, எப்படி இருக்குது? குச்சி கட்டு எப்படி இருக்குது? வீடு கட்டுறது வேலை.
நீங்கள் தான் சொல்லணும்.
ஆ குப்பாத்தோடு வச்சு ஊத சொல்லுங்க. ஆ ஒரு ரெண்டு மூணு நேரம் கடையனுக்கு வாங்கி போட்டுருங்க. வட்டி வாடகை பண்ணுற மாதிரி பண்ணிருங்க. மீன் மீனுன்னாங்கன்னா அது ஒரு நாத்தமாக நாறிக்கிட்டே இருக்கும். வீடு பூரா வாச பூரா நாறிக்கிட்டே இருக்கும். தண்ணியை தெளித்து விட்டு நல்லா குளிராக வச்சிடலாம். மீன்னால தான் பிரச்சனையாக இருக்கும் போல். மீன் தான் வச்சார் அங்கே அவர் வீட்டில். மீனை அந்த இறகையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு அதை சாப்பிடணும். அரியா அரியாக அதை இறைச்சியை தின்னு சாப்பிடணும். மெதுவாக இருந்துச்சுன்னா கறி நல்லா இருக்கும். ஹார்டாக இருந்துச்சுன்னா சைக்கிள் கூட ஓட்ட முடியாது.
ஹார்ட்டில் அந்த இது ஹாட்லைன்னு ஸ்கூட்ரு விற்றுக்கிட்டு இருந்தாங்க போல இருக்கு. அதான் இங்கே இருக்கும் போல். இதை மாற்றி விட்டுருங்க. இது என்னமோ ஒரு மாதிரி வருது. அதான் ஹாட்லைன்னு ஸ்கூட்ரு ஹிந்திக்காரன் வச்சுருந்தேன் போல இருக்கு. சிவாஜி சேட்டு இருக்கார்ல, இவரெல்லாம் மதிக்க மாட்டார் போல இருக்கு.
ம்.
தங்கம் உருக்கி ஊற்றுற இடத்துல அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு. தங்கம் உருக்கி ஊற்றுறாங்கல்ல, அது பாதுகாக்கிறது கஷ்டமாக இருக்கும் போல.
ம்.
கோவா சுரங்கத்தில் இருந்து அது தங்கத்தை தயார் பண்ணுறாங்க. பஸ்ஸு எப்படி ஓடுதோ, மக்கள் எப்படி பஸ்ஸில் பயணிகள் உட்காந்து போகிறாங்களோ அதை மாதிரி தான் அதை காப்பாற்ற முடியும்.
தங்கத்தை.
இல்லை தங்கத்தை அது ஏதோ ஒரு ஜோலாப்புலேயே இதுலேயே ஊர்லேயே தயார் தங்கம் தயாரிக்குது, டெக்காலிட்டி வேலை பண்ணிக்குது. இப்போ தாலி கொடுத்தவங்க வீட்டுக்கு பூரா சிக்கலாகிடுச்சு. எல்லாம் அடிபுடி சண்டையாக இருக்குது. நீ பொண்ணை கொடு, நான் அண்ணனை கொடு. அப்போ சாமிக்கிட்ட நல்லா வணங்கிக்கிட்டு இருந்தோம்னா பிரச்சனை இல்லாமல். குண்டு வச்சு ஊதுனது, கோயிலுக்கு மேலே குண்டு வச்சு ஊதுனது சிக்கலாக இருக்குது. அங்கிட்ட இங்கிட்டு அவரை விட்டாதே நல்லபடியாக இருக்கும்.
ஆ.
இங்கே பிடிச்சி கட்டி வச்சோம்னா சரி வராது.
இல்லை, நான் அதுக்கு போய் அதுகிட்ட போய் சொல்கிறேன்.
நல்ல இது தொழில் சொல்லித்தரப்போ போய் சிக்கல் பண்ணோம்னா இவருக்கு அவருக்கு இடைஞ்சலாக இருக்கும் போல.
அதுகிட்ட நான் ஒழுங்காவே பேச மாட்டேன், நான் எங்கே போய் சொல்லிப்பேன். ஆ.
ரெண்டு குழந்தைகளும் இப்படி இப்படி பார்த்தே பிறந்திருக்கும் போல இருக்கு.
அது என்ன? ஐயோ. சரி சரி சரி.
அப்போ எங்கிட்ட இருக்கு, எங்கிட்ட கொடுக்குறது எங்கிட்ட எங்கிட்ட இருந்து செலுத்துனாங்க, அதுதானே பிரச்சனையாக இருக்கும். அதுதான் பிரச்சனை.
ம், நானா?
கமலா என்ன ரோல் கொடுத்தாலும் பிள்ளைய
அப்படியே என் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டுருங்கண்ணே.
ம். கொடுத்து பார்த்தீங்களா?
வச்சுக்கிட்டு இல்லை கணக்கு வழக்கு வச்சுக்கிட்டு அது குட்ட கணக்கோ நெட்ட கணக்கோ அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் போல இருக்கு.
நான் எதுக்கு அதுகிட்ட போய்? ம்.
கமலஹாசன்றப்ப வளர்ந்துக்கிட்டே வரும்.
ம். அது சன்னலில் நீங்கள் பார்க்கவும் டபக்குன்னு திரும்பிட்டு போயிருச்சு அன்னைக்கு.
சின்ன பிள்ளையா இருந்து ஒரு படத்தில் கொடுத்துருக்காரு முருகனுக்கு.
ஆ. அது வந்து அது வந்து என்ன கேட்டுன்னா, அது என்ன கேட்டுச்சுன்னா, எப்போ உங்கள் மேடம் வந்துச்சா அப்படின்னு கேட்டுச்சு.
அது எல்லா பயலுங்க இங்கேயே தட்டி தட்டி அவனுக்கு பீ அதிகபட்சமாக போகணும் போல இருக்கு.
எங்கள் மேடம் வந்துட்டாங்க அப்படின்னேன். ம், வந்தோன்னே சரி அப்படின்னு யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே அப்படியே உன்னைய பார்த்தோன்னே டப்புன்னு திரும்பிட்டு.
அதுக்கு எதிர்பார்த்துருக்காரு. அதனால அது என்ன இறந்து.